எடே சின்ன, நேற்று ஆட்டோவில் போட்டான்.
ஆ.
அவன் ஒரு வாசகம் போட்டிருந்தான், என்னன்னு தெரியுமே?
என்ன வாசகம்?
அடே, உங்கள்ட வழிச்செலவு எங்கள் வாழ்க்கை செலவு போட்டுக்கிறான்.
ஆ. உங்களின் வழிச்செலவு
எங்களின் வாழ்க்கை செலவு. எவ்வளோ ஒரு பதுமையான ஒரு மரியாதையான வாசகம் சொல்லுவாப்போம். திருப்பி கேட்க மரம் பெருமை எவ்வளோ தம்பி என்று அவன் 100 ரூபா கேட்டால் 150 ரூபா கொடுக்கணும் மாதிரி இருக்கும்டா.
அது எங்கண்ட நாங்கள் கொடுக்குற காசுல அவங்களோட வாழ்க்கை ஓடுது.
அப்படி போட்டுக்கிறான் பாரு. ஓ, வழிச்செலவு கொடுக்குற காசில் எங்கண்ட வாழ்க்கை ஓடுது ஐயா.
ஆ.
அந்த வடக்கதையை விட இது எவ்வளோ நல்லா இருக்கு சொல்லுவாப்போம்.
அது சரி, அது சரி.
இல்லையே, இப்படி போடணும்டா. இப்படி தான் கதைக்கணும் வாழ்க்கையில். கதைச்சாதான் வெல்லலாம்டா, மனசோட வெல்லலாம். இல்லையே?
அது சரி, அது சரி, நல்லா இருக்கு என்ன வாசகம்.
நல்ல வசனம். உங்கள்ட வழிச்செலவு எங்கள்ட வாழ்க்கை செலவு.
வாழ்க்கை செலவு. இப்படி தான் நீங்கள் போனீங்கன்னா அந்த ஆட்டோ இல்லாட்டி வேறு ஆக்கிற இதில் அந்த என்னன்னு சொல்கிறது, ஹையர் பண்ணி போனீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு மனசு குளிர்ற மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ராவாக கொடுத்துட்டு வாங்க.
கொடுத்துட்டு வாங்க.
அப்போ நான் அவங்களோட வாழ்வாதாரம் ஓடும்.
பாவம் தானே, அவங்க எங்களை நம்பி இல்லையே வாழ்றாங்க.
சரி, அது சரி. ம்.